இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க ரொம்பவுமே பயந்து பிபி அதிகமாயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சு, சுகர் குறைஞ்சிருச்சு, பிபி குறைஞ்சிருச்சு, இல்லைன்னா மூளையில் ஏதோ ட்ரபுள் வந்துருச்சு அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. But most of the time பார்த்தா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இம்பேலன்ஸ் வந்து சர்வைக்கல் இஷ்யூனால வந்திருக்கு. கழுத்தில் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்னால சர்வைக்கோஜெனிக் பெயின்னாலேயோ இல்லை கழுத்தில் எலும்பு தேய்மானம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் அந்த மாதிரி, இல்லை சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லை ஜவ்வு வீங்கிறது டிஸ்க் பல்ஜு, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது டிஸ்க் ப்ரோட்ரூசன், ஜவ்வு விலகிறது disc prolapse and brachial neuralgia, அதாவது நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுனாலையும் நிறைய நேரத்தில் இம்பேலன்ஸ் வந்து வருது. இம்பேலன்ஸ் சில சமயம் பயப்படுறது, படி ஏறுறதுக்கோ இல்லை பைக் ஓட்டுறதுக்கோ கஷ்டமாக இருக்கிறது, அந்த மாதிரி சுத்துது, தலை சுத்துறது, தலை சுத்துறது இல்லை இம்பேலன்ஸ் வந்துடுது, அந்த நடக்க முடியாமல் ட்ரபுள் ஆகிறது. அது உண்மையிலேயே சம்டைம்ஸ் உங்களை படியிலேருந்து உளுந்துறதுக்கோ இல்லைன்னா வந்து கார் ஓட்டுறப்போ ஒரு ஒரு நிமிஷம் தவறி போய் வே வேற இடத்துல இடிச்சிடுறதுக்கோ இல்லை பைக் ஓட்டுறப்ப ஏதாச்சும் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்குது. அந்த இம்பேலன்ஸும் அதோடு சேர்ந்து கிடினஸ், தலை சுத்தல், ஒரு பத்து செகண்டு சுற்றிட்டு அப்புறம் நல்லா இருக்க மாதிரி இருக்கிறது, இல்லை வந்து வாமிட் வர மாதிரி சென்சேஷனு, இல்லை காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, இல்லை வெர்டிகோ ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுறது, பொசிஷனல் வெர்டிகோ படுத்துட்டு திரும்பினாலே இருட்டுற மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ண முடியும் ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ். இந்த சிம்டம் எல்லாம் சர்வைக்கல்லேருந்து தான் வந்திருக்குது. சர்வைக்கலுக்கான எக்ஸசைசஸ் பண்ணாலே இது சரியாயிரும். இப்போது சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் மோனிஷா சில எக்ஸசைஸ் செஞ்சு காட்டுவாங்க.
சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு கண்ணாடி முன்னாடி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. தலையை லெஃப்ட்லையோ ரைட்லையோ இல்லை இப்படி கோணையோ எதுவும் வைக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஜஸ்ட்டு கையை வந்து உங்களோட ஷோல்டரோட ஜாயிண்ட்டில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணணும். Seven times. Two three four five six seven. அதே மாதிரி opposite. One two three four five six seven. So ரிலாக்ஸில் ten seconds. இந்த மாதிரி செவன் ரிப்பிட்டேஷன் பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலான்னா, ஜஸ்ட்டு எல் ஷேப்பில் வைக்கணும். எல் ஷேப்பில் வச்சுட்டு கை வந்து அப்படி பின்னாடி போயிட்டு முன்னாடி வரணும். அந்த கையை வந்து கீழே இப்படி கொண்டு வரக்கூடாது. ஷோல்டர் எவ்வளோ ஸ்ட்ரைட்டில் இருக்கோ இவ்வளோ அகலத்துக்கு இப்படி தான் கொண்டு வரணும். இது மாதிரி seven times. Two three four five six seven. So ரிலாக்ஸில் ten seconds பண்ணிவிட்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு எக்ஸசைஸையும் செவன் டைம்ஸ் வீட்டில் ரிப்பீட் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் மட்டும் சர்வைக்கலுக்கு இல்லாமல் இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எதுவும் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்க்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்.
இந்த மாதிரி இன்னொரு எக்ஸசைஸ் கூட நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி விரல் நுனியை இப்படி பின்னாடி வச்சுட்டு மேல் தலையில் பின்னாடி மேல் தலையில் வச்சுக்கிட்டு one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten அது மாதிரி ஏழு தடவை பண்ணலாம். Two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணலாம். இது தவிர மூச்சு பயிற்சி இருக்குது. Box breathing, diaphragmatic breathing or deep breathing exercise. வயிறு வரைக்கும் உள்ளே இழுக்கிறது ஏழு தடவை, ஹோல்டு ஏழு தடவை, வெளியில் விடுறது ஏழு தடவை. அந்த மாதிரி எக்ஸசைஸும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்க. ஸ்லோவாக இழுத்தாதான் ஏழு கவுண்ட் இழுக்க முடியும். ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை செஞ்சு காட்டுறேன். ஸ்லோவாக இழுக்கணும், ஹோல்டு பண்ணணும், ஸ்லோவாக வெளியில் விடணும். எண்றதும் மீடியமாக எண்ணணும். இந்த மாதிரி மூச்சு பயிற்சி, மோனிஷா பிசியோதெரபி சொல்லி தந்த மாதிரி எக்ஸசைசஸ் இதெல்லாம் சேர்ந்து இதை க்யூர் பண்ணும். அண்டு நிறைய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருந்தால், கன்சல்டேஷன் வேணும்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்கள். பத்து நாள் டெய்லி ஒன் ஹவர் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை பெர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கோம். இது டோட்டலாக க்யூர் ஆகும்னு நான் கிளைம் பண்ணல. கொஞ்சமாக இது பெயினையோ சிம்டம்ஸை குறைக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.